சோஃபாஸ் எல்லாமே சொந்தமாக தயாரித்து தயாரிக்கிற விலைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
இவ்வளோ பெரிய த்ரீ சீட்டர் வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு வந்து நம்ம கார்னர் சோஃபா தான் வெறும் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்க பிரதர். வெறும் பன்னிரெண்டாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கு பிரதர். வெறும் பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கு பிரதர். நமக்கு ஹெட் வரைக்கும் வந்து ஹெட் ரெஸ்ட் வந்து இந்த பொருள் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
இந்த செட்டு ஃபுல்லாவே வந்து பதினாறு. இது கூட பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பில்லோ வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம்.
பதினாலாயிரம், பாஞ்சாயிரம், பதினாறாயிரம், பதினேழாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க.
நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணதுனால வந்து அந்த ரேட்லேயே நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ராஜா மாதிரி உட்காந்துருக்க வெறும் பத்தொன்பதாயிரத்துக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபா. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த இவ்வளோ பெரிய கார்னர் வந்து சேல் பண்ணிருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. நமக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. நம்மகிட்ட இருந்து ஏதாவது பொருள் எடுத்துட்டு அவருக்கு வந்து அப்கிரேட் பண்ணணும்.
ஹலோ ஆல் welcome travel channel. So வீரோட நடந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்க லீனா ஃபர்னிச்சர் அப்படிங்கிற கடைக்கு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பில்டிங் பில்டிங்காக வச்சு ஒரு கண்ணாடி ஷோரூம் கூட வச்சிருக்கிற மாதிரியான ஒரு ஷோரூம் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஃபேக்டரி அவுட்லெட் சேல்ஸ். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஃபேக்டரி அவுட்லெட் சேல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்க போது இங்கே இருக்க ஒவ்வொரு சோஃபா மாடலுமே நீங்கள் லைவாக கம்பேர் பண்ணி வந்து வாங்குங்க. ப்ரைஸ் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். நான் ஒரு டைம் பார்த்தேன், நீ வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் சொல்லி வந்திருக்கோம். மெயினாக இருக்கூரில் எங்கே லொக்கேட்டாக இருக்கேன் பிரதர்?
இருகூரில் வந்து நம்ம வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் பேக் சைடில் லொக்கேட்டாக இருக்குண்ணா.
மெயின் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் பின்னாடி ஒரு கோயிலாக இருக்குது.
வெட்டினரி பின்னாடி இருக்குண்ணா,
ஒரு பெரிய குடோனுங்க. ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்க போது ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. மெயின் நமக்கு என்ன கேரளா ஒரிஜினா?
கேரளாவில் தானே.
இப்போ வந்து
இப்போ வந்து கோயம்புத்தூரில் ரெண்டு டூ இயர்ஸ் வந்து நம்ம வந்து கடைகளுக்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருந்தேன், ஹோல்சேலில் பண்ணிட்டு இருந்தேன்.
ஹோல்சேலா? ஓகே, ஆ
இப்போ வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு டேரெக்டாக வந்து கொடுக்கலாம், நல்ல குவாலிட்டியில் கொடுக்கலாம் கொடுக்கலாம் பார்த்துக்கலாம்.
ரீட்டைல் கொடுத்துக்க போகிறீங்க. அதுதாங்க ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைல் என்ன எதுங்கிறத பார்த்தாலும் ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
ஆனால் நம்ம லினா சோஃபாஸில் ஃபஸ்ட்டு வந்து ஆஃபராக பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்ரு வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு ஃபெப்ரவரி எண்டு வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா இவ்வளோ பெரிய த்ரீ சீட்டர் வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இருக்கு.
ஓகே, இது இவ்வளோ பெரிய த்ரீ சீட்டரா?
இது த்ரீ சீட்டர் ஆனால் நாலு பேருக்கு அளவாக உட்காந்துக்கலாம்.
ஏன்னா நார்மலாக இந்த கம்மி ப்ரைஸ் கொடுக்குறது சைஸ் சிறுசாக தான் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது.
ஆமாம் அண்ணா, இது வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணதுனால உங்களுக்கு வந்து இந்த சைஸுக்கு நமக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வந்து லினா சோஃபாஸில் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து த்ரீ ப்ளஸ் ஒன்று ஸ்டார்டிங் வந்து என்ன நம்ம நார்மல் ரேட் வந்து பதினஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கு பிரதர்.
ஓகே,
ஆனால் வந்து என்ன ஃபெப்ரவரி எண்டு வரைக்கும் வந்து வெறும் பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கு பிரதர்.
இது இந்த த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்றுங்களா?
இந்த த்ரீ ப்ளஸ் ஒன்று நமக்கு வந்து இது எடுத்துக்கலாம். இது என்ன கலர் தான் என்ன வேற க்ளோத் வேணும்னா இந்த ஃப்ளோக்கு மெட்டீரியலில் கூட எடுத்துக்கலாம் பிரதர்.
ஓ, கலர் ஆப்ஷன்ஸ் வேறு வேறு இருக்குங்களா?
நமக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இல்லை பிரதர். நம்ம வந்து என்ன க்ளோத்தை வந்து வெரைட்டி வெரைட்டியாக கொண்டு வந்திருக்கு பிரதர்.
ஓ, வெவ்வேறு கிளாத் மெட்டீரியலாக வேறு வேறு கொண்டு வந்துருக்கீங்க.
க்ளோத்தை வந்து வெரைட்டியாக நம்ம கொண்டு வந்திருக்கு பிரதர்.
ஓ, இத்தனை மெட்டீரியல்ஸ் இருக்குது.
இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இதில் வேணால் எவ்வளோ எந்த வேணாலும் உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. ஸோ அப்போ இந்த இந்த த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூ
வெறும் பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு என்ன ஃபெப்ரவரி எண்டு வரைக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்கு பிரதர்.
சூப்பர்.
ஆனால் அடுத்த பார்க்க போகிறது வந்து நம்ம கார்னர் சோஃபா தான் வெறும் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்க பிரதர்.
இது இவ்வளோ பெரிய கார்னர் சோஃபாங்களா?
இந்த இவ்வளோ பெரிய கார்னர் சோஃபா வந்து ஃபெப்ரவரி எண்டு வரைக்கும் வந்து நம்ம பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கு.
அதான் டுவெல் தௌசண்ட் ட்ரிபிள் நைன் கரெக்டுங்களா?
அவ்வளோதான். இதில் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வேறு கலர் வேணும்னு மாற்றிங்களா?
கலர் இல்லை, க்ளோத் இல்லை, மூணு கலர் என்ன க்ளோத் ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்டு இருக்கு பிரதர்.
ஓகே,
இதில் வேணால் என்ன க்ளோத்தில் வேணாலும் போட்டுக்கலாம், கலர் வேணாலும் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் உங்களுக்கு ஃபுல்லி கஸ்டமைசேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுத்துடலாம். சரி, இப்போ இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தரீங்களே, உள்ள என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஆனால் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து மகாகனி வுட்டு தானா, treated mahogany wood use பண்ணியிருக்கேன்.
okay,
என்ன குஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் டென்சிட்டியில் ப்ரீமியம் ஃபோம் ஒன்று.
ஓ, ஃபோம் ப்ரீமியம் ஃபோம்.
ஆமாண்ணா, ஒன்றும் கூட கேட்டிக்கோ.
ப்ரீமியம் ஃபோம் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியிலே வந்தாலும் உங்களுக்கு எல்லாமே வந்து டேரெக்டாக என்ன பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம அடுத்த சோஃபா பார்க்க போகிறது வந்து அதே மாடலோட கொஞ்சம் கூட என்ன ஹெவியான ஹெட் ரெஸ்ட் வந்துடும்.
ஓ, இதில் ஹெட்ரஸ் வந்துடும்.
நம்ம ஆமாண்ணா, உட்கார்ந்தா நமக்கு ஹெட் வரைக்கும் வந்து ஹெட் ரெஸ்ட் வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்க பிரதர்.
ஓகே, இது பதினாலாயிரம்.
பதினாலு இந்த செட்டு ஃபுல்லாகவே பதினாலாயிரம்.
பதினாலாயிரம். ஓகே.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் ரூபா தானா.
ஓ, ரெண்டு ஒரே இதுதானா?
ரெண்டுமே ஒரே தான். ஆனால் இந்த ரெண்டு மாடலும் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து அஞ்சு ஆறு மாடல் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கே நம்மக்கிட்ட இருக்கு.
ஓ, இதே ப்ரைஸில் அஞ்சு ஆறு மாடல் வச்சுருக்கீங்க, கரெக்டுங்களா?
இதே அஞ்சு ஆறு மாடல் இருக்கு. அது கூட இல்லாமல் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, க்ளோத் ஆப்ஷன் இருக்கு, கஸ்டமைசேஷன் ஃபுல்லாகவே இருக்கு நம்மக்கிட்ட வந்து.
கஸ்டமைசேஷன் ஃபுல்லாகவே இருக்குது, கரெக்டுங்களா? சூப்பர் ப்ரோ.
ஆமாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாடல் தானே பார்க்க போகிறது. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோ என்ன ஹேண்டில் வந்து கோல்டன் ஸ்ட்ரிப் போட்டிருக்கு. அப்புறம் வந்து ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து சூப்பராக போட்டிருக்கு.
ஓ, கோல்டன் ஃபினிஷ் மாதிரி.
அது கூட இல்லாமல் வந்து என்ன குஷனில் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ஆக் ஸ்ப்ரிங் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் பிரதர்.
ஓகே, ஜிக்ஜாக் ஸ்ப்ரிங்கு.
ஆமாண்ணா, இது வெறும் பதினாறாயிரத்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிருக்கோம் பிரதர்.
இது இது பதினாறாயிரம் ரூபா.
இந்த செட்டு ஃபுல்லாகவே வந்து பதினாறு. இது கூட பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பில்லோ வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
என்ன எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேறு மாடல் இருக்குது.
எல்லாமே ப்ரைஸ் கம்மி.
இதெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மாடலு?
ஆனால் இது வந்து எல்லாமே வந்து பட் இது எல்லாம் ஃபுல்லே வந்து பட்டன் வந்துடும்னா டைமண்ட் வந்துடும்.
ஓகே ஓகே, ஆமாம், பார்க்கவே
பார்க்கவே வந்து லக்ஸுரியாக இருக்கும். இது வந்து வெறும் நமக்கு வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணிருக்கு பிரதர்.
என்ன லைனாக அதில் பதினாலாயிரம், பாஞ்சாயிரம், பதினாறாயிரம், பதினேழாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க.
நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணதுனால வந்து அந்த ரேட்லேயே நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கு பிரதர்.
கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கீங்க.
பிப்ரவரி எண்டு வரைக்கும் வந்து இந்த ஆஃபர் கண்டிப்பாக இருக்கும் பிரதர்.
எல்லாத்துக்குமே கலர் கஸ்டமைசேஷன் ஆப்ஷன் இருக்கு.
எல்லாத்துக்குமே வந்து கஸ்டமைசேஷன் இருக்கு பிரதர்.
சூப்பர் சூப்பர் பிரதர். அது மாதிரி அடுத்த பிரதர் இந்த மாடல்.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஹேண்டில் வந்து போலிஷ் பண்ணியா ஹேண்டில் போட்டிருக்க பிரதர்.
ஓகே
சரியா? என்ன ரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக ஃபோம் வந்திருக்கு. ஆனால் உட்கார்ந்தா சூப்பராக கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்க பிரதர்.
எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சுங்க. ஆயிரம் ஆயிரம் ஒவ்வொரு பிராண்டுக்கு எட்ஜ் ஆகுது,
ஆமாண்ணா, எல்லா சோஃபாவும் வந்து நமக்கு ஆயிரம் ஆயிரம் தான் இன்க்ரீஸ் ஆகுது, மற்றபடி ஒன்றுமே இல்லை.
இன்க்ரீஸ் ஆகுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட் வரைக்கும் ரொம்ப ஹைட் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபா.
ஓகே. ஓ, பதினெட்டு அடுத்து பத்தொம்போதா?
பதினெட்டு பத்தொன்பது அப்படிதான் எல்லாத்துக்குமே வந்து கஸ்டமைசேஷன் இருக்குது பிரதர். எல்லாமே வந்து நம்ம கஸ்டமைசேஷன் தான் பண்ணிட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம என்ன ப்ரீமியம் சோஃபால வந்து ஏறிட்டு இருக்கு. இது வந்து வெறும் ஹேண்டில் எல்லாம் பாருங்க, சூப்பராக டிசைன் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓகே
ஹேண்டில் ஹேண்டிலே போலிஷ் பீஸ், கார்னரில் போலிஷ் பீஸ் பண்ணியிருக்கேன். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபி டிசைனில் போட்டிருக்கேன்.
ஓகே,
வெறும் இருபத்தொ இருபத்தொன்னாயிரம் ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிருக்கோம் அண்ணா.
இருபத்தோராயிரம் ரூபா.
வெறும் இருபத்தொன்னாயிரம் ரூபாய்க்கு டிஃப் பிப்ரவரி எண்டு வரைக்கும் வந்து நம்ம இது சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் மார்க்கெட்டில் எடுத்து என்ன ப்ரைஸ் வரும் பிரதர்?
ஆனால் கண்டிப்பாக வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் இந்த மார்க்கெட்டோட ரேட் இருக்கும்.
பேசிக்காக
நாம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணதுனால அந்த ரேட்டுக்கே வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஆனால் அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து பேக்கில் வந்து ரெக்ரோன் மாடலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா பேக்கில் வந்து ரெக்ரோன் வந்துடும், ஹேண்டில் வந்து ரெக்ரோன் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே,
குஷன் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் ஃபோமில் போட்டிருக்கேன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் எல்லாமே கார்னரில் ஸ்டிச்சிங் வந்துடும். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூவாயிரக்கு சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
கார்னர் ஸ்டிச்சிங் வரும். ஓ, இது இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணுறேன். ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன கப் ஹோல்டரும் கொடுத்துட்டு இருக்கேன் பிரதர்.
கப் ஹோல்டர் வந்துடும், கரெக்டுங்களா?
ஆமாம்.
சூப்பருங்க சூப்பருங்க. அடுத்த மாடல் பிரதர்.
அடுத்த அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அதுவும் இதே இதே மாதிரி ரெக்ரோன் மாடல். ஆனால் கார்னரில் வந்து பெரிய கார்னர் எல்லாம் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பெரிய கார்னர்.
ஓ, சைஸ் கார்னர் பெருசு.
உங்களுக்கு வந்து ஏதாவது திங்ஸ் வைக்கணும்னா இங்கே வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோருக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ஓகே, இருபத்தி நாலாயிரம்.
இருபத்திக்கு நாலாயிரத்துக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா இதெல்லாம் பாருங்க, இந்த டிசைன் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக வெளியே எடுத்தால் ஒரு முப்பதாயிரம் எல்லாம் எடுக்க முடியாது. ஆனால் இவங்ககிட்ட அப்படியே ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. அடுத்த மாடல் பிரதர்.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து ரெக்ரோனில் ஹெட் ரெஸ்ட் போட்டிருக்கிற மாடல் தானே.
ஓகே,
வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
இது இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த இவ்வளோ பெரிய கார்னர் வந்து சேல் பண்ணிருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
சூப்பருங்க. இங்கே பாருங்க அப்புறம்.
இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் ஃபோம், குஷனில் வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
என்ன க்ளோத் வந்து பார்த்தீங்கன்னா dust proof water proof cloth தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
dust proof water proof ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கீங்க கரெக்டுங்களா?
வாட்டர் ப்ரூஃப் என்ன கஸ்டமைஸ் என்ன கலர் வேணாலும் நமக்கு இதில் போட்டுக்கலாம்.
போட்டு கொடுத்துக்கலாம். அப்படியே அடுத்து இங்கே வந்துடுவோம். இது என்ன மாடல் பிரதர்?
அப்படியே இது இதே பாருங்கண்ணா, உட்கார்ந்து பாருங்கண்ணா, அப்படியே தான் உங்களுக்கு தெரியும்.
ஓ, உட்காந்து பார்த்தா தெரியும்.
பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கேன். யாருமே இந்த குவாலிட்டியில் இந்த ரேட்டுக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
பாக்கெட்ஸ் பாருங்க. இருபத்தாறாயிரம் இது
இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு என்ன பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா புக்காட்டி கார்னர்னு சொல்லுவாங்க.
புக்காடி கார்னர்.
கோயம்புத்தூர்ல மெயினாக இந்த மாடல் தான் போயிட்டு இருக்கேன்.
ஓகே,
வெறும் முப்பதாயிரத்துக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய புக்காட்டி கார்னர் கரெக்டுங்களா?
இந்த இந்த ரெண்டு கார்னருமே வந்து முப்பதாயிரத்துக்கு ஒன்றுக்கு முப்ப ஆமாம்.
முப்பதாயிரம் ரூபா தான்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட் எல்லாம் வந்திருக்கு.
ஹெட்ரஸோட வந்துடும் கரெக்டுங்களா?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் வரைக்கும் ரெக்ரான் ஃபில் பண்ணியிருக்கு.
ஒரு ஒவ்வொரு மாடல் டிசைன் கரெக்டுங்களா? இப்போ இதில் வேறு கிளாத் கலரில் வேணும் அப்படின்னா பண்ணிக்கலாம்.
அப்படிதான் எல்லாமே வந்து கஸ்டமைசேஷன் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
கஸ்டமைசேஷன்.
ஆனால் அடுத்து வந்து பார்க்க போறீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெக்ரான் ஃபில் பண்ணிய கார்னர்லேயே வந்து ரெக்ரான் ஃபில் பண்ணிய மாடல் தான் பார்க்க போறேன்னா ஹேண்டில் பார்த்தீங்கன்னா வுட்டு பியூர் டேக் வுட்டில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்க ஹேண்டில் தானே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பியூர் தேக் வுட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்.
ஓ, இது வந்து டீ குட்லேயே ஃபினிஷ் பண்ண ஹேண்டு.
ஹேண்டில் பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன்.
ஓகே,
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து பிப்ரவரி எண்டு வரைக்கும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கு. வெறும் முப்பத்தி மூவாயிரம் ரூபா.
ஸோ இது முப்பத்தி மூணாயிரம் ரூபா. சூப்பருங்க. அடுத்து இது ப்ரோ,
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பாருங்க, இவ்வளோ பெரிய கார்னர் சோஃபா நம்ம கொடுத்துட்டு இருக்கோன்னா வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
இது முப்பத்தஞ்சாயிரம்.
வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
ஏ, எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா?
அப்படிதான் நம்ம வந்து மேனுஃபேக்சர் ஆகினால நம்ம வந்து என்ன ரேட்டுக்கு அடக்கி கொடுக்குறோம் அந்த ரேட்டுக்காக மக்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கேன்.
சூப்பர்.
பிப்ரவரி எண்டு வரைக்கும் வந்து நம்ம இந்த ஆஃபரை கொடுத்துட்டு இருக்க பிரதர். இதை வந்து த்ரீ ப்ளஸ் ஒன்ல மெயின் மாடல் ராஜா மாதிரி உட்கார்ந்துக்கலாம்.
ஓஹோ, ராஜா மாதிரி உட்காந்துக்கலாம்.
ராஜா மாதிரி உட்கார்ந்துக்க வெறும் பத்தொன்பதாயிரத்துக்கு.
பத்தொன்பதாயிரம் இருக்கு.
பத்தொன்பதாயிரத்துக்கு இந்த என்ன ஃபைவ் சீட்டர் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் இது வந்து இது ஏதோ ஏதோ ஷோலெல்லாம் வந்து இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி இருக்குங்க இது.
இதுலேயே வந்து ஆமாம் ஆமாண்ணா, இதுலேயே வந்து நமக்கு வந்து கஸ்டமைசேஷன் கலர் கலரு எல்லாமே வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கு பதிலா எல்லோ கலர் வேணாலும் போட்டு தரலாம், க்ரீன் கலர் வேணாலும் போட்டு தரலாம், எல்லா கலர்லையும் போட்டுக்கலாம்.
எல்லாமே போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். நாலு பத்து முப்பது கலர் நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்கும். ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஸ்டிச்சிங் ஹேண்டில் ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன், பேக்கில் ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன், கோல்டு போட்டிருக்கேன்.
ஓகே. ஓ, இது இருபதாயிரம் ரூபா.
வெறும் இருபதாயிரம் இதுக்கு. இதுக்கு போட்டதுனால இல்லைன்னா குஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட் ஃபோமில் வந்திருக்கும்.
ஓஹோ,
ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஸ்டிச்சிங் எல்லாம் போட்டிருக்கேன். சூப்பராக பண்ணியிருக்கேன்னா வெறும் இருபதாயிரத்துக்கு ஃபைவ் சீட்டர் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பராக இருக்குது. இது இருபதாயிரம் கரெக்டுங்களா?
இருபதாயிரம்.
ஓகே, அடுத்து பிரதர்.
அப்படிதான். இது பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஒரு அடிஷ்னல் லேயர் மாதிரி பண்ணியிருக்கேன்னா வித்தியாசமாக.
ஆமாம், கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் குஷன் எஃபர்ட்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம் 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 வித்தியாசமாக நம்ம பண்ணியிருக்கேன்.
ஓகே,
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி த்ரீக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
இது twenty three thousand five seater கரெக்டுங்களா?
twenty three தௌசண்ட்க்கு five seater. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோத் வந்து பார்த்தீங்கன்னா dust proof water proof.
Water proof.
இது வேணா உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியல் வேணால் அதையும் போட்டுக்கலாம். என்ன வேணாலும் உங்களுக்கு என்ன கஸ்டமைசேஷன் எப்படி வேணாலும் உங்களுக்கு போட்டு தரேன்.
என்ன மெட்டீரியல் வேணால் போட்டு தரலாம் கரெக்டுங்களா? சூப்பர் பிரதர்.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெக்ரான் ஃபில் பண்ணியிருக்கேன் த்ரீ ப்ளஸ் ஒன்று.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இருபத்தி நாலாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்ருக்கேன். ஃபைவ் சீட்டர் இருப இருபத்தி நாலாயிரத்துக்கு நம்ம ஃபைவ் சீட்டர் வந்து கொடுத்துட்ருக்கேன்.
இருபத்தி நாலாயிரம் ஃபைவ் சீட்ரு.
உங்களுக்கு Head வரைக்கும் வந்து ரெக்ரோன் வந்துடும்.
Super bro. ஹெட் வரைக்கும் இருக்கிற வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாம், உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்ண்ணா.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து பிரதர்.
அடுத்த பார்த்தி அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்ளைனர்னு சொல்லுவாங்க, டம்மி ரெக்ளைனர்னு சொல்லுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்கே என்ன இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி அடிஷ்னல் லேயர் போட்டிருக்கிறது தான் ரெக்ளைனர்.
ஓஹோ
இதில் வந்து ரெக்ளைனர் மட்டும் வராது, பார்த்து மற்றபடி எல்லாமே ஆ டம்மி ரெக்ளைனர், மற்றபடி எல்லாமே வந்து ரெக்ளைனர் மாதிரி தான் இருக்கும்.
ஓஹோ முன்னாடி ஆஹா ஓ டம்மி ரெக்லைனர். ஓகே ஓகே
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஃபைவ் சீட்டர் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர், இருபத்தஞ்சாயிரத்துக்கு.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு டம்மி ரெக்லைனர் சோஃபா கரெக்டுங்களா? இந்த மாதிரி எல்லாமே ஆஃபர் தான் கரெக்டுங்களா?
ஆமாம்.
இங்கே இருக்கிறது எல்லாமே கரெக்டுங்களா?
ஆனால் அடுத்து வந்து பார்க்க போகிறது வந்து நம்ம ரெக்ளைனர் சோஃபா தானே. இருக்கிறதே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மாடல் தானே. வெறும் பன்னிரெண்டாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கு பிரதர். வெறும் பன்னிரெண்டாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கு. ஆமாண்ணா.
இல்லை இந்த மாதிரி மாடல் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மாடல் எடுத்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபா தான் ஜாஸ்தி, பதினஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்ருக்கு.
ரெண்டுக்கு என்ன டிஃபரன்ஸ் ப்ரோ?
இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கேன். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா போ என்ன டிஃப்ரெண்ட் வருது. என்ன க்ளோத் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் என்ன என்ன ஃப்ளோக் மெட்டீரியல் தான் போட்டிருக்கேன். மீ என்ன மீட்டருக்கே வந்து மூ என்ன த்ரீ ஹண்ட்ரட் ரூபா வந்துடும், முந்நூறுரூவா வரும்.
முந்நூறுரூவா வரும். அதே மாதிரி அதுவும் அதே மாதிரி தான்.
இதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dust proof water proof material. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. நம்மக்கிட்ட இருந்து ஏதாவது பொருள் எடுத்துட்டு அவருக்கு வந்து அப்கிரேட் பண்ணணும்னா நம்மக்கிட்ட வந்து கொடுத்து ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா நம்ம அப்கிரேட் பண்ணி கூட கொடுத்துக்கலாம். அது இல்லாமல் நம்ம என்ன ரெஸ்டாரண்ட்டு, தியேட்டரு அந்த மாதிரி என்ன ஒர்க் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சோஃபாவில் என்ன என்ன மாதிரி சோஃபா கேட்டாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நம்ம டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பரன்சி நம்ம வந்து இருக்குது. இப்போ எல்லாருக்குமே டவுட் இருக்குது, நம்ம இப்போ என்ன சொல்கிற ப்ராடக்ட் வந்து சோஃபாவில் போடுற என்ன இருக்கான்னு எல்லாருக்குமே டவுட் இருக்குது. ஆனால் வந்து இங்கே அந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் உங்களோட சோஃபா ரெடி பண்ணுற டைமில் உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா எங்களோட வீடியோ கால் பண்ணினீங்கன்னா நம்ம மெட்டீரியல் எல்லாமே உங்களை காட்டி தரும். அதுக்கப்புறம் தான் உங்களோட ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடும். ஏன்னா உங்களோட ப்ரோ உங்க தான் யூஸ் பண்ணுற, நீங்கள் தான் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற, அதனால உங்களுக்கு தெரியணும் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற, அதுக்குள்ளே என்ன ப்ராடக்ட் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுற, அது எல்லாமே உங்களுக்கு தெரியனால உங்கள் நம்ம டிரான்ஸ்பரன்சி வந்து என்ன பண்ணி பண்ணிட்டு இருக்க பிரதர்.
வீரோட ஃபைனலாக பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்டோட ப்ரைஸும் பார்த்துருப்பீங்க. ஏதோ நம்பர்ஸ் சொல்கிற மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி ஆரம்பிச்சு பத்தாயிரம் பதினாலாயிரம் பாஞ்சாயிரம் பதினாறாயிரம்னு சொல்லிட்டு எல்லா ப்ரைஸ்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் மெயினாக இங்கே இருக்கிறது நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தே வாங்கலாம். அதனால தான் இந்த ப்ரைஸ் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. மேடம் இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது சேட்டா?
பிப்ரவரி எண்டு வரைக்கும் நமக்கு இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு.
மெயினாக பிப்ரவரி பிப்ரவரி ரெண்டு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், பிப்ரவரி எண்டு வரைக்கும் நம்ம இந்த ஆஃபர் போட்டுருக்கு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் இந்த ப்ராடக்ட் எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்? நம்மகிட்ட டேரெக்டாக வந்து ஒரு அட்ரஸ் சொல்லிடுங்க.
ஆ ஆமாம், டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நமக்கு கூகுளில் வந்துட்டு லொக்கேஷன் இருக்குது, லினா சோஃபா வந்து போட்டால் போதும், அப்படியே வந்து நம்ம இங்கே வந்துடும்.
இல்லைன்னா சோஃபா தான் போகணும் வந்துடும்.
இல்லைன்னா அந்த கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டல்னு இருக்குது, அதோட பேக் சைடில் தான் அதிலே லொக்கேஷன் இருக்கும், அதிலே பேக் சைடில் வந்துருக்கும் கரெக்ட் லொக்கேஷன்.
பேக்கில் வந்து வந்துடும். மெயினாக மேப் லொக்கேஷன் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் பார்த்து டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லை வீடியோ கால் பண்ணால் அதெல்லாம் காமிச்சுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே காணிக்கலாம்.
ஏன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த சென்னை சைடு, திருச்சி சைடு, சேலம் சைடுலாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாமே எல்லாமே எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். வீடியோ கால் எல்லாம் வந்து நமக்கு ஒர்க்கர் எல்லாமே காட்டி கொடுக்குறோம், எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அதெல்லாமே நம்ம காட்டி கொடுக்குறோம்.
ஒர்க்கெல்லாம் எல்லாமே காட்டி கொடுத்துருவீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்
சூப்பர் ப்ரோ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வாரண்டி, ஏன்னா இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தரீங்க, எல்லாத்துக்கும் எவ்வளோ ஒரு வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்க?
ஆமாம், எல்லா சோஃபாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி நம்ம கொடுக்குறோம்.
Two years service warranty.
ஆமாம் ஆமாம், டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
டெலிவரி வந்துட்டு இந்த தமிழ்நாடு ஃபுல்லு வந்துட்டு கேஷ் ஆன் டெலிவரி.
ஓ, தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி மெயினாக அதுதாங்க.
ஆ பண்ணி கொடுக்குறோம்.
எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ரோ ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ரெண்டு கசின்ஸும் சேர்ந்து ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் நம்ம ஊரை நம்பி வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். மறக்காம கொடுத்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த பேச பாய்.